வணக்கம். Seetha's pages. Super singer eleven September seventh Sunday. இது வந்து நா முத்துக்குமாரை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க இந்த வாரம். இது நாமும் ரொம்ப ரசித்து பார்க்குற ஒரு வாரமாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா முத்துக்குமாருடைய பாடல்கள் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்குமே எங்கேயாவது ஒரு இடத்துலையாவது இந்த பாடல் ரொம்ப பிடிச்சி போயிருக்கும். ஏன்னா அவருடைய வரிகள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் அது. அவருடைய வரிகள் வந்து நம்மளை நம்மளை அப்படியே ரொம்ப டச் பண்ணுற மாதிரி இருக்கும் வரிகள். நீங்கள் அம்மான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருடைய அம்மா யார் நினச்சிட்டாலும் அவங்க அம்மாவை நினைக்க தோணும். அப்பான்னு சொன்னார்னா அவங்க அப்பாவை நினைக்க தோணும். இல்லை ஒரு காதல்னு சொன்னால் அவங்களுடைய காதல் எல்லாமே அப்படியே நமக்கு நடந்ததை அவர் பார்த்து எழுதுகிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும் அவருடைய பாடல்களில். அவ்வளோ ஒரு நம்ம எல்லாருக்குமே, அதாவது பொதுஜனங்கள் எல்லாருக்குமே போய் சேர்ற மாதிரி இருக்கும் அந்த பாட்டு. ரொம்ப டஃப்பான வரிகள் போட்டு பெரிய கவிஞர்னு காட்டுறதில்ல. ரொம்ப சாதாரண வரிகள், நம்மளை அப்படியே மனசை தொடுற மாதிரி வரிகள் எழுதுகிற ஒரு மனிதர் தான் அவர். ஸோ நம்மக்கிட்ட அவர் இல்லை நம்ம கூட அப்படின்னாலும் அவருடைய பாடல்கள் வந்து ரொம்ப அழியாதேவாக தான் என்றைக்குமே இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி அவருடைய இன்னொரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு அமைந்த இசையமைப்பாளர்கள்லாம் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு வித்தியாசமான வித்தியாசமான பாடல்களுக்கு இவரை செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இவரும் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வித்தியாசமாக தான் போ பாடல்கள் எழுதி கொடுத்துருக்காரு. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பாடின பாடல்கள்லாம் நம்ம பார்த்தோம். ஞாயிற்றுக்கிழமைகள் பார்த்தீங்கன்னா இங்கே ஒம்பது பேர் பாடினாங்க. ஒம்பது பேரில் வந்து நீங்கள் அவருடைய நிறைய பாடல்கள் வந்து ரொம்ப ஃபேமஸான பாடல்கள் எடுத்து பாடும்பொழுது எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாகிடுது. அதனாலேயே நமக்கு ஒரு சின்ன தவறு கூட பெரிய தவறாக தெரிஞ்சிடுது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே கிரீஷ்மா வந்தாங்க. கிரீஷ்மா வந்து நினைத்து நினைத்து பார்த்தால் அந்த பாட்டு ரொம்ப அழகாக பண்ணாங்க. எனக்கு இது வந்து ரொம்ப ஹை பிச்சில் பாட வேண்டிய பாடு. ஹை பிச்சில் கூட அவங்க வந்து எங்கேயுமே ஒரு தடுமாற்றம் இல்லை. ரொம்ப அழகாக ஹை பிச்சிலையுமே அந்த ரொம்ப அழகான வார்த்தைகள், இவருடைய ஸ்பெஷாலிட்டி அந்த வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் உச்சரிப்பு ரொம்ப அழகாக வந்து விழுந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு நிச்சயமாக இவங்களுக்கு கோல்டன் கிடைக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அவங்களுக்கு கோல்டன் கிடைக்கல. பட் நல்ல பாராட்டுதல்கள்லாம் கிடச்சி, பட் கோல்டன் ஷ கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் அவங்களுக்கு கொடுக்கப்படலை. அது எனக்கு கொஞ்சம் ஏமாற்றம் தான். ரொம்ப நல்லா இருந்தது அவங்க பாட்டு கிரீஷ்மா. இன்றைக்கி வந்து இந்த ஒம்பது பேரில் பார்த்தீங்கன்னா அஞ்சு பேருக்கு கோல்டன் ஷவர் கிடச்சிது. ஏன்னா நேற்றுக்கு வந்து ரெண்டு பேர் தான் கிடச்சிதுன்னு சொல்லிட்டு இருந்தோம். இன்றைக்கி அஞ்சு பேருக்கு கோல்டன் ஷவர் கிடச்சிது. மீதி நாலு பேர் தான் கிடைக்காம போனவங்க இன்றைக்கி. ஸோ ஃபஸ்ட்டு கிரீஷ்மா. அடுத்தது வந்து நான் இன்றைக்கி வரிசைப்படியே போயிடுறேன். நிக்கில் காதல் வளர்த்தேன் அந்த பாட்டு பாடினார். ரொம்ப அழகாக பாடினார். நிஜமாலுமே அவருக்கு வயசு தான் சின்ன வயசு, பட் ரொம்ப அழகாக பாடினார். பட் இன்னும் கொஞ்சம் த்ரோ இருந்திருக்கணும் அவருக்கு. அந்த அவங்க எல்லாமே அதுதான் கிண்டலாக சொல்லிடுறாங்க. பட் உண்மையிலேயே அவர் ரொம்ப அழகாக பாடினாரே தவிர அந்த த்ரோ இல்லை, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பெருசாக மிஸ்ஸிங்னு சொல்கிறதுக்கு இல்லை. ரொம்ப நல்லா பாடினார் நிக்கிலும். இன்றைக்கி பாடின நாலு பேர் வந்து நான் சொன்னேன், நான் அஞ்சு பேர் கோல்டன் ஷவர்னு சொன்னேன். அஞ்சு பேர் கோல்டன் ஷவர் அவங்களுக்கு வந்து நிச்சயமாக நல்லா பாடியிருப்பாங்கன்னு நமக்கு தெரியுது. ஆனால் இந்த கோல்டன் ஷவர் வாங்காத நாலு பேருமே கூட இன்றைக்கி ரொம்ப நல்லா பாடினாங்க அப்படின்றது தான் உண்மை. நிக்கில் வந்து கொஞ்சம் நான் ஏமாற்றம், ஆனால் மற்றபடி மற்ற எல்லாருமே ரொம்ப நல்லா பாடினாங்க அப்படின்றது தான் யதார்த்தமாக இருந்தது. அடுத்தது வந்து அவங்க பாலப்பிரியா வந்தாங்க. அவங்க வந்து இந்த ஆத்தாடி ரெக்க கட்டி பறக்குது மனசு அந்த பாட்டை பாடினாங்க. அவங்களுக்கு வந்து கோல்டன் ஷவர் கொடுத்தாங்க. அவங்க வாய்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா பாடினாங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப எஸ்பெஷலி அவங்க இன்றைக்கி ரொம்ப நல்லா பாடினாங்க அவங்க. ஸோ அவங்களுக்கு கோல்டன் ஷவர் கிடச்சிது. அடுத்ததாக பூமணி, பூமணிக்கு வந்து கோல்டன் ஷவர் கிடச்சிது. அவருடைய பாட்டு வந்து அவர் வந்து வந்தார் முத்துக்குமார் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஓன் லிரிக்ஸ் தானே எப்போவுமே. அவருடைய ஓன் லிரிக்ஸில் அவருடைய ஓன் கம்போசிஷன் மியூசிக் எல்லாமே அவர் தானே. அதில் ரொம்ப ஒரு கலக்கலாக ஒரு பாட்டு பாடினார். ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப அழகாக அவரை பற்றி அவருடைய பாடல்கள் எந்தெந்த பாடல்கள்லாம் ரொம்ப சிறப்பாக நினச்சாரோ அந்த பாடல்களெல்லாம் சேர்த்து வரிகளாக்கி ரொம்ப அழகாக போட்டிருந்தார். ஸோ அவருக்கு கோல்டன் கொடுத்தாங்க, நல்ல மதிப்பெண்களும் கொடுத்தாங்க அவருக்கு. I think முப்பத்தி எட்டுன்னு நினைக்கிறேன் கொடுத்தாங்க அவருக்கு. ஸோ அது அது வந்து உண்மையிலேயே வர்த்து தான். ஏன்னா அவர் வந்து ஆன் the spot சொன்னீங்கன்னா கூட அவர் பண்ணுறாரு. ஆன் the spot அவங்க வெற்றிமாறனை பாட சொன்னாங்க, அவரை பற்றியும் பாடுறாரு அவர். ஸோ அது ஒரு கிரேட் குவாலிட்டி தான். ஸோ அவ அவரை வந்து நிச்சயமாக கௌரவிக்க வேண்டிய ஆள் தான் அவர். ஸோ அவருக்கு கோல்டன் ஷவர் கொடுத்துருந்தாங்க. அடுத்தது மனோ. மனோ பார்த்திங்கன்னா அந்த தொட்டு தொட்டு போகும் அந்த பாட்டு பாடினார் அவர். மனோ எப்போவுமே அவருக்கு ஒரு ஸ்டாண்டர்டு வச்சுருக்கிறார். அந்த ஸ்டாண்டர்டில் அவர் கரெக்டாக பாடிடுறாரு. எனக்கு இன்றைக்கி வந்து மனோது ரொம்ப பிரமாதம்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அவர் அந்த ஸ்டாண்டர்டு வச்சுருக்கிறாரு, அதை மெயின்டைன் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு இன்றைக்கி ஒரு கோல்டன் கிடச்சிது. I think இது மூணாவதுன்னு நினைக்கிறேன். அவருக்கு இன்றைக்கும் ஒரு கோல்டன் கிடச்சிது அவருக்கு. ஓ காட். அடுத்தது வர்ஷா. இந்த ஓராயிரம் யானை கொன்றாய் அந்த பாட்டு ஐயோ அப்பா பயங்கரமாக பண்ணாங்க. ரொம்ப பவர்ஃபுல். அது அது மேல் வெர்ஷன் ஃபீமேல் வெர்ஷன் என்னன்னு எனக்கு தெரியாது. பயங்கர பவர்ஃபுல். அப்படியே ஸ்டன் ஆகிட்டேன். அந்த ரொம்ப அந்த மாற்றங்கள்லாம் ரொம்ப அழகாக பாடினாங்க. நிச்சயமாக இவங்களுக்கு வந்து கோல்டன் கொடுத்துருக்கணும். அது அதுக்கு வந்து ஏன்னா அவங்க அந்த வாய்ஸு அந்த மாதிரி ஒரு போல்டு வாய்ஸு அவ்வளோ ஒரு ஓப்பன் ஆகி பாடுறாங்க. பியூட்டிஃபுல்லாக இருந்தது அந்த சாங்கு. பட்டு அவங்களுக்கு வந்து ஏதோ பல்லவி சரணத்தில் ஏதோ பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு கோல்டன் கொடுக்கல. பட் ஆனால் நான் இதை சொல்லியே ஆகணும், ரொம்ப ரொம்ப நல்லா பாடினாங்க அவங்க. வர்ஷா ரொம்ப பியூட்டிஃபுல் சிங்கிங் இன்றைக்கி.
அதாவது ஒரு அத்தாரிட்டி இருந்தது உங்கள் பாட்டில். அவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ஸ் இருந்தது. அவ்வளோ ஓப்பன் வாய்ஸில் அவ்வளோ போல்டாக அவ்வளோ அழகாக பாடினாங்க. இதில் வந்து வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். இவங்க வார்த்தைகள் உச்சரிப்புமே ரொம்ப அழகாக இருந்தது, குரலும் ரொம்ப அழகாக இருந்தது இன்றைக்கி. ஸோ என்னை பொறுத்தவரையிலையும் நான் வர்ஷாக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பாராட்டு சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த இந்த இடத்துல. மீனாட்சி வந்தாங்க. மீனாட்சிக்கும் இன்றைக்கி கோல்டன் தான் கொடுத்தாங்க. பட் ஆனால் மீனாட்சி ஆரம்பிக்கும் போதே கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது பாட்டு. எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. ஐயோ போன வாட்டி தான் ஏமாற்றிட்டாங்க, இந்த வாட்டியும் என்னடா இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு இருந்தது. அவங்க வந்து இந்த அக்கம் பக்கம் யாரும் இல்லை அந்த பாட்டு பாடினாங்க. ரொம்ப அழகான பாட்டு இது. எடுத்த உடனே இப்படி சொதப்பிட்டாங்களேன்னு நினச்ச போது, ஆனால் அந்த ஒரு இடம் தாண்டின உடனே போயிட்டாங்க அவங்க, கரெக்டாக பாடிட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் கோல்டன் கொடுத்துட்டாங்க. அடுத்தது தவசீலி. தவசீலி வந்து எல்லாருமே சொல்கிறது தான், அவங்க இப்போவே ப்ரொஃபஷ்னல் சிங்கர் மாதிரி தான் இருக்காங்க. I think she is a professional singer அப்படின்னு தான் சொல்லணும். அதை சொல்லும் போதே அவர் சொல்லிட்டார், தமன் என் பாடத்தில் பாடுறாவோ அப்படின்னே சொல்லிட்டார். ஸோ அந்த அளவுக்கு தான் இருக்காங்க அவங்க. அவங்க வந்து உன்னாலே என்னாலே ஜீவன் வாழுதே அந்த பாட்டு ரொம்ப அழகாக பண்ணாங்க. உண்மையாக மிஷ்கின்லாம் ரொம்ப ரொம்ப பாராட்டினார், ரொம்ப பாராட்டினார். உண்மையிலேயே எனக்கு கூட தவசீலி வந்தாலே வந்து எனக்கு ஒரு ஃபீலிங், நிச்சயமாக இது நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதே ஃபீலிங் தான் இன்றைக்கி. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பாடினாங்க அவங்களும். நல்ல மார்க்ஸ் கிடச்சிது அவங்களுக்கும். அடுத்ததாக வந்து ஆப்ரஹாம் வந்தார். அவர் வந்து யுவன் சங்கர் ராஜா அந்த ஓஹோ ஹோ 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 ஒரு நாளில் வாழ்க்கைன்னு அந்த பாட்டு வரும். அந்த பாட்டு பியூட்டிஃபுல்லாக பண்ணார் அவர். அவர் யாரும் எதிர்பார்க்கலையான்னு தெரியல எனக்கு, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணார். அவருக்கும் இன்றைக்கி கோல்டன் கொடுக்கப்பட்டது. அதாவது அவருடைய வாய்ஸ் வந்து ஒரு யூனிக் வாய்ஸாக இருக்குது. அதில் வேறு மாதிரி பாட்டு வந்து கரெக்டாக பாடுறாரு. ஆனால் அவருடைய குரலில் அவருடைய ஸ்டைலில் பாடும்பொழுது அது நிச்சயமாக வேறு மாதிரி இருக்குது. ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அவருக்கும் கோல்டன் கிடச்சிது. ஸோ இன்றைக்கி கோல்டன் கிடச்சது நம்ம வந்து தப்பு சொல்லவே முடியல. எல்லாரும் அதுக்கு ஒர்த்தானவங்க தான். பட் வந்து கிடைக்க வேண்டிய சிலருக்கும் கிடைக்காம போயிடுச்சு. அதுவும் ஒரு வருத்தம் இருக்குது. மெயின்லி எனக்கு வந்து வர்ஷா வர்ஷாவும் இன்றைக்கி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப அழகாக பாடினாங்க. அதே மாதிரி கிரீஷ்மாவும் எனக்கு ரொம்ப பிடிச்சது இன்றைக்கி. கிரீஷ்மாவும் ரொம்ப பா நல்லா பாடினாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் கிடைக்கலையேன்றது எனக்கு ஒரு சின்ன ஒரு ஏமாற்றம் தான். பட் அதர்வைஸ் முத்துக்குமாருடைய பாடல்கள் எல்லாம் பாடி ரொம்ப சிறப்பிச்சது, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அவருடைய இன்னும் நல்ல பாடல்கள்லாம் கூட இருக்குது, அதெல்லாம் கூட மிஸ் ஆகுது. நம்மளால் இவ்வளோ தான் முடியும்னும் போது அவங்க அவ்வளோதான் பாடியிருக்காங்க. பட் ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து செலிப்ரேஷன் ரவுண்டுன்றதுனால இதில் வந்து எலிமினேஷன் எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ அடுத்த வாரம் கட்டாயமாக எலிமினேஷன் இருக்கும் நம்பலாம். ஸோ அடுத்த வாரம் வரை பொறுத்திருப்போம். மீண்டும் அடுத்த வாரம் சனிக்கிழமை சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை பார்த்துட்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.